வணக்கம். World Indru செய்திகளுடன் நான் நிரோஷன். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் Putin நேற்று வெள்ளிக்கிழமை Russia புதிய இடைப்பட்ட தூர வீச்சு கொண்ட அணுகுண்டு திறன் கொண்ட ஏவுகணைகளை தயாரிக்கும் என்றும் பின்னர் ஐரோப்பாவில் உள்ள NATO நாடுகள் மற்றும் ஆசியாவில் உள்ள அமெரிக்க நட்பு நாடுகளின் எல்லைகளுக்குள் அவற்றை நிலைநிறுத்துவது குறித்து முடிவு செய்யும் என்றும் அறிவித்தார். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினின் அறிவுறுத்தல் தெளிவற்ற வார்த்தைகளில் கூறப்பட்டது. ஆயுதங்களை நிலைநிறுத்துவதற்கான கால அட்டவணைகள் பற்றி அவர் எதுவும் கூறவில்லை. ஐரோப்பாவிலும் ஆசியாவிலும் இதேபோன்ற ஏவுகணைகளை இராணுவ பயிற்சிகளில் அமெரிக்கா பயன்படுத்துவதாக அமெரிக்காவை குற்றம் சாட்டுவதன் மூலம் Russia அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தைகளுக்கு தயாராக இருப்பதை Putin சமிக்ஞை செய்வதாக தோன்றுகிறது என்று சில இராணுவ ஆய்வாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆனால் புட்டினின் இந்த அறிவிப்பின் நேரம் முக்கியமானதாக உள்ளது. ஏனெனில் பிரிட்டன் மற்றும் France இல் பெரிய தேர்தல்கள் தொடங்கவிருக்கும் நிலையில் வாஷிங்டனில் ஜூலை ஒன்பதாம் தேதி தொடங்கும் எழுபத்தி ஐந்தாவது NATO உச்சி மாநாட்டிற்கு சில நாட்களுக்கு முன்னதாகவே அவர் இந்த அறிவிப்பை வெளியிட்டார். வடகொரியாவுக்கு பயணம் செய்து இரண்டு வாரங்களுக்குள் அமெரிக்கா மற்றும் ஆசியாவில் உள்ள அமெரிக்க நட்பு நாடுகள் தொடர்பாக புட்டினின் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு செய்யப்பட்ட இடைப்பட்ட தூர வீச்சு கொண்டு அணுகுண்டு திறன் கொண்ட ஏவுகணை ஒப்பந்தத்திலிருந்து அமெரிக்கா இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வெளியேறியது. ஒப்பந்தத்தில் Russia ஏமாற்றுகிறது என்று பல ஆண்டுகளாக அமெரிக்கா குற்றச்சாட்டுகளுக்கு பின்னர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் நிர்வாகத்தின் போது ஒப்பந்தத்திலிருந்து வெளியேறும் முடிவு எடுக்கப்பட்டது. இந்த ஒப்பந்தம் அமெரிக்கா மற்றும் ரஷ்ய படைகள் முன்னூறு முதல் மூவாயிரத்தி நானூறு மைல்கள் தாக்குதல் தூர வீச்சை கொண்டு நிலம் சார்ந்த குரூஸ் அல்லது பாலிஸ்டிக் ஏவுகணைகளை வைத்திருக்க தடை விதித்தது. வாஷிங்டன் மற்றும் மாஸ்கோவில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்ட முக்கிய பாதுகாப்பு ஒப்பந்தங்கள் அரை நூற்றாண்டுக்கு மேலாக பாரம்பரிய அணு ஆயுத கட்டுப்பாட்டை கொண்டிருந்தன. இரு நாடுகளுக்கும் இடையிலான அணு ஆயுத கட்டுப்பாட்டின் முடிவை குறைக்கும் தொடர்ச்சியான ஒப்பந்த முறிவுகளில் இதுவும் ஒன்றாகும். இப்போது இரு நாடுகளுக்கும் இடையிலான அணு ஆயுத கட்டுப்பாடு தொடர்பான ஒரே ஒரு ஒப்பந்தம் மட்டுமே எஞ்சியுள்ளது. புதிய ஸ்டார்ட் என்ற அந்த ஒப்பந்தம் அமெரிக்காவும் Russia வும் வைத்திருக்கக்கூடிய கண்டங்களுக்கு இடையே ஏவப்படக்கூடிய ஆயுதங்களை கட்டுப்படுத்துகிறது. இந்த ஒப்பந்தமும் பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் காலாவதி ஆகிறது. அதன்பின் அமெரிக்காவுக்கும் Russia வுக்கும் இடையே அணு ஆயுதங்கள் தொடர்பான எந்த ஒப்பந்தமும் இருக்காது. ரஷ்ய ஜனாதிபதி Putin கடந்த ஐந்து ஆண்டுகளில் எந்த நேரத்திலும் தனது இடைப்பட்ட தூர வீச்சு கொண்ட அணுகுண்டு திறன் கொண்ட ஏவுகணைகள் வலுப்படுத்தும் திட்டங்களை அறிவித்திருக்க முடியும். அப்படி செய்யாமல் இப்போது அதை செய்வதற்கான அவரது முடிவு குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் பென்டகன் ஆசியாவில் சில மாற்றியமைக்கப்பட்ட ஆயுதங்களை நிலைநிறுத்த முடிவு செய்துள்ளது.
இது இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் வளர்ந்து வரும் சீன அணுசக்தியை எதிர்கொள்ளும் நோக்கம் கொண்டது. ஆனால் அமெரிக்கா ஐரோப்பாவில் எதனையும் நிரந்தரமாக மீண்டும் நிலைநிறுத்தவில்லை. நேற்று வெள்ளிக்கிழமை Putin தனது தேசிய பாதுகாப்பு அதிகாரிகளோடு நடத்திய காணொலி ஆலோசனை பற்றி ரஷ்ய அரசு தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்பட்ட காட்சிகளில் Putin டென்மார்க்கில் நடந்த சமீபகால சில இராணுவ பயிற்சிகளை பற்றி குறிப்பிட்டார். பயிற்சி முடிந்த பின் பயிற்சிக்காக கொண்டு வரப்பட்ட ஆயுதங்களை அமெரிக்கா டென்மார்க்கில் விட்டுச் செல்ல தயாராகி வருவதாக கூறினார். நாம் இதற்கு பதிலடி கொடுக்க வேண்டும் மற்றும் இது சம்பந்தமாக எங்கள் அடுத்த நடவடிக்கைகளை முடிவு செய்ய வேண்டும் என்று Putin கூறினார். இந்த தாக்குதல் ஆயுதங்களை நாங்கள் தயாரிக்க தொடங்க வேண்டும் என்று தோன்றுகிறது. அதன் பின்னர் சூழ்நிலையின் அடிப்படையில் தேவைப்பட்டால் எங்கள் பாதுகாப்பை உறுதிப்படுத்த அவற்றை எங்கு பயன்படுத்த வேண்டும் என்பதை முடிவு செய்வோம் என்றும் கூறினார். ஆனால் அவரது இந்த அறிவிப்பு Ukraine இல் சமீபகால அமெரிக்க நகர்வுகளுக்கு எதிர்வினையாக இருக்கலாம். அமெரிக்கா வழங்கிய ஆயுதங்களை ரஷ்ய எல்லைக்குள் சுடும் Ukraine இன் திறனின் மீதான தடையை அமெரிக்க ஜனாதிபதி பைடன் நீக்கினார். இருப்பினும் பைடன் அமெரிக்க ஆயுதங்களை Ukraine இன் கார்கிவை சுற்றியுள்ள ரஷ்ய பகுதிகளில் மட்டுமே அமெரிக்க ஆயுதங்களை பயன்படுத்த முடியும் என்று மட்டுப்படுத்தினார். அந்த பகுதியில் இருந்து Russia Ukraine ஐ தாக்குகிறது. அதற்கு Ukraine பதிலடி கொடுக்க அமெரிக்க ஆயுதங்களை பயன்படுத்தலாம் என்று ஜோ பைடன் தெளிவுபடுத்தினார். பனிப்போரின் போது இத்தகைய ஏவுகணைகள் சோவியத் படையின் முக்கிய பகுதியாக இருந்தன. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளின் முற்பகுதியில் அமெரிக்கா ஐரோப்பாவிலிருந்து அதன் இடைப்பட்ட தூர வீச்சு கொண்ட தரை அடிப்படையிலான அணுசக்தி குரூஸ் ஏவுகணைகள் மற்றும் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் அனைத்தையும் அகற்றியது. அதையடுத்து சோவியத் தங்கள் எஸ் எஸ் டுவெண்டி ஏவுகணைகளை அகற்றியது. அந்த நகர்வுகள் பனிப்போர் காலத்து பதட்டங்களை குறைப்பதற்கான முக்கிய படிகளாக கருதப்பட்டன. ஆனால் ஒரு தசாப்தத்திற்கு முன்பு புட்டினின் Russia வின் நகர்வை மாற்றியமைத்தான். மேற்கு ஐரோப்பிய நகரங்களுக்கு அருகிலுள்ள ரஷ்ய பிராந்தியமான கலினின்கிராட்டுக்கு இஸ்காண்டர் ஏவுகணைகளை அனுப்பினார். இது இடைநிலை அணுசக்தி ஒப்பந்தத்தை மீறுவதாக ஒபாமா நிர்வாகம் குற்றம் சாட்டியது. ஆனால் ஜனாதிபதி பராக் ஒபாமா ஒப்பந்தத்தில் இருந்து விலக வேண்டாம் என்று முடிவு செய்தார். ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அந்த முடிவை மாற்றி ஒப்பந்தத்திலிருந்து வெளியேறினார். பென்டகன் இந்த ஒப்பந்தத்தின் கீழ் முன்னர் தடை செய்யப்பட்டிருந்த பசிபிக் பகுதியில் ஆயுதங்களை நிலைநிறுத்துவதற்கான திட்டமிடலை திரும்ப பெற பயன்படுத்தியது. ஆனால் இராணுவ பயிற்சிகள் நடத்தப்படும் போது அவை எப்போதும் போலியான ஆயுதங்களை உள்ளடக்கியதே தவிர உண்மையான அணு ஆயுதங்கள் அல்ல. மேலும் அணுசக்தி திறன் கொண்ட ஏவுகணைகளை ஏவும் அச்சுறுத்தலை தொடர்ந்து செய்வது Putin தான். Ukraine உக்கு எதிரான தனது போரில் Putin தனது அணு ஆயுத களஞ்சியத்தின் ஆற்றலையும் அணுகலையும் தூண்டி எவ்வாறு செல்வாக்கு பெற முயன்றார் என்பதற்கு அது ஒரு உதாரணம். Ukraine படையெடுப்பின் தொடக்கத்தில் அணு ஆயுதங்களை அதிக தயார் நிலையில் வைக்குமாறு கட்டளையிட்டவர் Putin தான். அதுவரை அணு ஆயுதங்கள் Russia வில் வெளிப்படையாக இருந்ததில்லை. இப்போது அணு ஆயுதம் தொடர்பான அடுத்த அறிவிப்பு புட்டினிடமிருந்து வெளியாகியுள்ளது.